உண்மையாகவே கன்னியாகுமரி மக்கள் தூங்கிதான் கொண்டிருக்கிறார்களா அல்லது தூங்குகிற மாதிரி நடிக்கிறீர்களா? ஒரு கேள்வி இருக்கா இல்லையா? எத்தனையோ பேர் இந்த ஜங்ஷன்ல நின்னுட்டு இருக்கிறோம். எத்தனை பேருக்கு அஜித் குமார்னு ஒருத்தர் நடிகர் இல்ல, அவர் கொலைதான் செய்யப்பட்டார் என்கிற செய்தி தெரியும். அஜித் குமாரை கொலை செஞ்சுட்டாங்களா, ஐயோ இப்பதான் அவர் படம் ரிலீஸ் ஆச்சுன்னு கேட்கிறவர் எத்தனை பேர் இருக்கிறாங்க? இதுதான் நம்மளுடைய சமூகத்தின் மேல் நாம் கொண்டிருக்கிற அக்கறையா? இன்னைக்கு காலையில கூட ஒரு சின்ன பையன்கிட்ட கேட்டேன், நம்ம அதுவும் ஒரு அணில் குஞ்சாதான் இருக்கணும்னு நினைக்கிறேன், அவர்கிட்ட கேட்டேன், அஜித் குமாரை யாரோ கொன்னுட்டாங்க உனக்கு தெரியுமாப்பா அப்படின்னு. ஐயோ அவர் புதுசா ஒரு படம் நடிச்சிட்டு இருக்கிறாரு, இன்னும் ரிலீஸ் ஆக கூட இல்லையே, இப்படி கொன்னுட்டா அது எப்படி ரிலீஸ் ஆகும் அப்படின்னு கேட்கிறாப்ல. அதுதான் இன்றைய இளைஞர்களின் நிலையா? கன்னியாகுமரி ஒரு படித்த மாவட்டம், ஒரு அழகான அறிவான மாவட்டம் என்று நாம் பெருமைப்பட்டுக் கொண்டிருக்கிறோம். ஆனால் இன்று இந்த சூழ்நிலை, நல்ல வேளை கன்னியாகுமரிக்கு வரல. எல்லாரும் சொன்ன மாதிரி இருபத்தி நாலு கஸ்டடியல் டெத் இருந்துச்சு அப்படின்னு சொன்னாங்க. அதுல ஒண்ணு கூட நம்ம மாவட்டத்துல இல்ல அப்படிங்கிறது மட்டும்தான் நம்மளுக்கு ஒரு சின்ன ஆசுவாசம். ஆனால் இது கூட ரொம்ப நாளா இது வரும்னு சொல்ல முடியாது. இதே திராவிட மாடல் அப்பாவின் ஆட்சி தொடருமானால் கன்னியாகுமரி மாவட்டமும் அந்த லிஸ்ட்ல வந்து சேர்ந்துரும். அந்த அளவுக்கு தான் இப்பொழுடைய நிலைமை இருக்குது. இன்னைக்கு யாராவது ஒரு வழக்கறிஞரின் துணை இல்லாமல் காவல் நிலையத்திற்கு சென்று ஒரு புகார் மனு அளிக்க முடியுமா? இல்ல எனக்கு எழுத படிக்கவே தெரியாதுப்பா, என்னை ஒருத்தர் அடிச்சிட்டாரு, துன்புறுத்திட்டாரு, ரத்த காயம் ஏற்படுத்திட்டார், நான் பக்கத்துல இருக்கிற காவல் நிலையத்துக்கு போய் அங்க இருக்கிற ரைட்டர்கிட்ட என்னுடைய நிலைமையை சொன்னால் அவர் எழுதுவாரா? இங்க இருக்கிற ஒவ்வொரு காவலர்களும் மனச்சான்றோடு சொல்லுங்கள், உங்களுடைய காவல் நிலையத்தில் அப்படி ஒரு புகார் எடுக்க எடுக்கப்படுமா? ஒரு ஏழை, ஒரு படிப்பில்லாதவர்கள், சாமானியர்கள் இன்னைக்கு காவல்துறையை நாடுவது குறைந்தபட்சம் நீதி எனக்கு அங்கு கிடைக்கும் என்ற ஒரே நம்பிக்கையில் தான். ஆனால் இன்று காவல்துறை, காவல் நிலையங்கள் உயிர்களை காவு வாங்கும் நிலையங்களாகத்தான் இருக்கிறது. ஆங்கிலத்தில் கஸ்டோடியல் டெத் என்று ரொம்ப அசால்ட்டா சொல்றாங்க. ஆனால் இதற்கு கஸ்டோடியல் டெத் என்று வைக்க கூடாது, இதற்கு பெயர் கஸ்டோடியல் மர்டர் என்று தான் சொல்ல வேண்டும். அவ்வாறாகத்தான் இருக்கிறது. அதென்ன கஸ்டோடியல் டெத்? அவன் என்ன அங்க போய் சூசைடா பண்ணிக்கிட்டான்? கஸ்டோடியல் மர்டர், நீங்க காவல் நிலையத்தில் கொலை செய்கிறீர்கள். அவ்வளவு அசால்ட்டா கடந்துட்டு போறீங்க. ஒரு சாமானியனுக்கு சட்டம் தெரியுமா? அவனுக்கு தெரியாது. அவனுக்கு தெரிஞ்சதெல்லாம் யாராவது எனக்கு ஒரு நீதி வாங்கி தருவாங்களா, யாராவது எனக்கான நீதியை கேட்பாங்களாங்கிறது மட்டும்தான். அவன் உச்சபட்சமாக நம்புவது இந்த நீதித்துறையும் காவல்துறையும் தான்.
குறைந்தபட்சம் நேர்மையோடு நீங்கள் செயல்பட்டால் இந்த அஜித் அஜித் குமார் தம்பியை காப்பாற்றி இருக்கலாம். குறைந்தபட்ச நேர்மை. ஏன் உங்களுக்கு அந்த நேர்மையில கூட பணியாற்ற உங்களுக்கு யார் அந்த அந்த அதிகாரத்தை கூட கொடுக்கலையா? அதிகாரத்தின் உச்ச வரம்பு உங்களுக்கு அதிகாரத்தை கொடுத்து இதெல்லாம் நீங்க செய்யலாம்னு சொல்லும் பொழுது அவ்வளவு ஈஸியா நீங்க கொலை செஞ்சுட்டு போயிருவீங்க. நம்மளுடைய அஞ்சு கிராமத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஒரு திருட்டு கேஸ், ஒரு உள்ள ஒரு பாட்டி இருந்தாங்க, ஒரு செயின் ஸ்நாச்சிங் கேஸ் தான். மூணு வருஷம் ஆச்சு, இன்னும் கொலைகாரனை கண்டுபிடிக்கல. ஆனா அஜித் குமார் தான் கொலைகாரர் என்று அவரை கண்டும் பிடித்து விசாரணையும் நடத்தி கொலை தண்டனையும் கொடுத்து விட்டார்கள் இந்த காவலர்கள். அவங்களே அவங்களே நீதியில நீதியை கையில் எடுத்துட்டாங்க. யாருக்காக? மதர் தெரேசா, உலக தூதுவர் நிகிதாவிற்காக உடனே விசாரித்து உடனே கொலை தண்டனையும் கொடுத்து விட்டார்கள். அதை கேட்கறதுக்கு யாருக்கும் நீதி இல்லை, எதுக்கும் வாய் இல்லை. ஏன்னா நம்மள ரொம்ப பிஸி, வீட்டுக்கு போகணும், வீட்டில் காஃபி போட்டு வச்சிருப்பாங்க, டீ போட்டு வச்சிருப்பாங்க, வடை வேற சூடா இருக்குது, ஆறி போயிடுச்சுன்னா எப்படி நின்று எப்படி நாங்க பேசுறத கேட்க முடியும்? உங்களுக்கு அடுத்த நாள் செய்தி வரணும் பேப்பர்ல, அடுத்த நாள் ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்கா வந்தாதான் ஃபேஸ்புக்ல களமாட முடியும் நம்மளால. ஃபார்வர்ட் ஷேர் பண்ணணும், லைக் பண்ணணும், ரீல்ஸ் ரீல்ஸ் போடணும். இதுதானே நம்மளுடைய சமூகம் இப்படியாக மாறிக்கொண்டிருக்கிறது. யாராவது ஒருத்தர் இந்த நிகழ்வுக்கு பிற்பாடு என்னெல்லாம் ஐபிசி செக்ஷன் இருக்கு, நம்மளுடைய சமுதாயத்துக்கு இடையூறாக இருக்கக்கூடிய செயல்கள் என்ன? இன்னைக்கு போதை பொருள் ஒருத்தர் வித்துக்கிட்டு இருக்கான், இதை நான் தட்டி கேட்கணுமா வேண்டாமா? என் கண்ணு முன்னாடி ஒருத்தன் போதை பொருள் வித்துட்டு இருக்கான், தட்டி கேட்கணுமா வேண்டாமா? வரதட்சணை கொடுமை நடக்குது, முதியவர்களை தாக்குகிறார்கள் இளைஞர்கள், திருட்டு நடக்குது. இதுக்கெல்லாம் நமக்கு என்னதாவது தெரியுமா? சட்டங்கள் தெரியுமா? ஒண்ணுமே தெரியாது. நமக்கு தெரிஞ்சதெல்லாம் மூணு வேளை சாப்பாடு, கொஞ்சம் ரீலு, கொஞ்சம் ஃபேஸ்புக் ஸ்டோரி, அதோட முடிஞ்சது. இப்படியாக நாம் வாழ்ந்து கொண்டு இருந்தோமே ஆனால் வரும் காலங்கள் இதை விட ரொம்ப ரொம்ப மோசமா இருக்கும். ரொம்ப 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 மோசமா இருக்கும். எங்க அண்ணன் சொன்னாங்க, இந்த ஆர்ப்பாட்டத்தை பத்தி ஆர்ப்பாட்டம் நடத்தணும்னு அப்படின்னு கேட்கும் பொழுது நல்ல உணர்வெழுச்சியா நடத்துங்கம்மா அப்படின்னு சொன்னாரு. நானும் கூட எதுக்கு அண்ணன் இப்படி சொல்றாரு, எதுக்கு உணர்வெழுச்சியா நடத்துங்க, இதுவே ஒரு மாதிரியான ஒரு என்ன சொல்றது ஒரு ஒரு மாதிரியான ஒரு சூழல் தானே. ஒரு சாதாரண மனிதன் கூட இதுக்கு எழுச்சி விட மாட்டானா, அவனுக்கு கோபம் வராதா? ஆனா வந்து பார்க்கும்போது அப்படி ஒண்ணும் இல்லை போல. நமக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒண்ணுல கை, இல்லாட்டி சூரியன், இரட்டை இலை, இப்படி என்று நம்மளுடைய சின்னங்களுக்காக வாக்களித்து நம்மளுடைய வாடகை வாயில அரசியல் செய்துட்டு அடுத்த தலைமுறையை அடகு வச்சுட்டு ரொம்ப சௌகரியமா நம்ம கடந்து போயிட்டு இருக்கிறோம். குறைந்தபட்சம் நேர்மையோடு ஒவ்வொருத்தரும் வாழ்வோம். குறைந்தபட்ச நேர்மை. நம்மளுடைய ஊர், நம்மளுடைய மாவட்டம், நம்மளுடைய குழந்தைகள், இவங்களுக்கு தேவையான கல்வி, பொது சுகாதாரம், மருத்துவம், தரமான நீர்நிலைகள், தரமான ரோடுகள், அதிக அளவிலான பாதுகாப்பு, இதை எதையுமே உறுதிப்படுத்தாத இந்த அரசும் அரசு நிர்வாகிகளும் இந்த கன்னியாகுமரி மாவட்டத்திற்கு தேவையில்லை என்ற ஒரு நிலைப்பாடை நாம் எடுக்க வேண்டும். சகிப்புத்தன்மை இருக்க வேண்டியதுதான். ஆனா இவ்வளோ சகிக்க கூடாது. இவ்வளோ சகிச்சோம் அப்படின்னா கன்னியாகுமரி மாவட்டம் இருபத்தி ஆறாவது மாவட்டமாக அந்த லிஸ்ட்ல வந்து சேரும். அதற்காக அந்த டைமும் நம்ம வந்து அடுத்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போக முடியாது. அதனால் இந்த நாம் தமிழர் பிள்ளைகள் இந்த ஒன்று கூடி உணர்வெழுச்சியாக நாம் இந்த இந்த போராட்டத்தை முன்னெடுக்கும் காரணம் நம்மில் தூங்கிக் கொண்டிருக்கும் ஒரு உணர்வு நம்ம தட்டி எழுப்புனாதான் அது அடுத்த கட்ட நகர்வுக்கே போகுமோ அப்படின்னு நமக்கு தோணுது. கன்னியாகுமரி மாவட்டத்துக்கென்று ஒரு பிரத்யேகத்தன்மை இருக்கிறது. மற்ற மாவட்டங்கள் போல் இல்லாமல் கன்னியாகுமரி மாவட்டம் திருவிதாங்கூர் மன்னராட்சியிலிருந்து கன்னியாகுமரி மாவட்டமாக உருப்பெற்றதற்கு காரணம் எந்த அரசியல் கட்சியோ எந்த தனிப்பட்ட தலைவரோ கிடையாது. இந்த கன்னியாகுமரி மாவட்டத்தின் மக்கள் ஒன்று கூடி தன்னெழுச்சியாக இளைஞர்கள் ஒன்று கூடி இந்த கன்னியாகுமரி மாவட்டத்தை உருவாக்கினார்கள். அந்த எழுச்சியும் அந்த உணர்ச்சியும் நம்மில் வேண்டுமாயின் இன்னும் ஒரு கொலை இந்த தமிழ்நாட்டில் நடக்காது. அப்படியான ஒரு அரசை நாம் நிறுவ வேண்டும் என்பது இங்கிருக்கும் ஒவ்வொரு கன்னியாகுமரி மாவட்டத்தின் மக்களின் கடமையாக இருக்க வேண்டும். எந்த ஒரு எழுச்சியும் கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருந்து ஆரம்பிக்கட்டும். ஒரு அரசியல் புரட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தொடங்கும் என்று நாம் உறுதி பூண்டு வாய்ப்பளித்ததற்கு நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.